திருநாவுக்கரசு நாயனார் அவர்களுடைய வரலாறு நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. அதாவது திரு ஆமூர் அப்படின்ற கிராமத்தில் புகழனார் மாதினியார் அப்படின்ற ரெண்டு தம்பதிகளுக்கு பிறந்தவங்க தான் திலகவதி அப்படின்ற ஒரு பெண் குழந்தை. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷங்கள் கழித்து மருள் நீக்கியார் அப்படின்ற ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. நல்ல ஒரு செல்வ வளத்தோடு வாழ்ந்துட்டு வந்தவங்க தான். என்ன பண்ணிட்டாங்கன்னா, திலகவதியார் அவங்களுக்கு வந்துட்டு கலிப்பகையார் அப்படின்ற ஒரு போர் வீரனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு ரெண்டு வீட்டாரும் வந்துட்டு முடிவு பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வடநாட்டிலேருந்து படையெடுத்து வந்துட்டு இந்த கலிப்பகையார் அப்படின்றவரோட போர் புரிய வந்து நேரம் வருது. அப்போ போயிடுறாங்க. இந்த புகழனார் இருக்கார் இல்லையா, அதாவது திலகவதியோடைய அப்பா, அவர் வந்துட்டு கொஞ்ச நாளில் ஏதோ ஒரு நோய் பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டார். அவரோட இறப்பை தாங்க முடியாமல் அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. இப்போ வீட்டில் இருக்கிறது திலகவதியும் மருள் நீக்கியார் தான், ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இவங்கள என்னென்னா மற்றவங்களும் யாரும் வந்துட்டு ஒழுங்காக பார்த்துக்க மாட்டாங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேர் தான் ஒவ்வொருத்தவங்களும் துணைக்கு துணையாக இருந்துக்கிறணும். ஆனால் இந்த திலகவதி என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு தான் வீட்டில் எல்லாரும் வந்துட்டு இந்த கலிப்பகையார் கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் வந்துட்டு ஒரு போரில் வந்து இறந்து போயிட்டார். அவர் போருக்கு போயிருந்திருப்பார் இல்லையா, இவங்களை கல்யாணம் பேசினதுக்கப்புறமா அதில் வந்து இறந்து போயிருப்பார். அதனால அவங்களுக்கு தானே என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னாங்க, அதனால நானும் இறந்து போகிறேன், என்னோட உயிரை நானும் துறக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மருள் நீக்கியாரா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சகோதரன், அவர் சொல்கிறாரு, நீயும் என்னை விட்டு போகிறேன்னா ஃபஸ்ட்டு நான் போயிடுறேன், அதுக்கப்புறம் வேணா நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வேணா வேற யாரும் எனக்கு இந்த உலகத்துலேயே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய தம்பிக்காக அதே வீட்டில் நான் இருந்து வாழ்ந்து வர்றாங்க. அவங்க வந்துட்டு இந்த பொன் மணி சூடுறது அந்த மாதிரி செல்வ செழிப்பாகவே இருந்தாலும் ஆனால் எந்த ஒரு இதுலேயுமே ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, மருள் நீக்கியார் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு தன்னுடைய செல்வங்கள்லையுமே அவருக்கு வந்து பெருசாக ஒன்றும் அனுபவிக்கிற ஒரு இது இல்லாமல் இருந்திருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கல்விச்சாலை அமைச்சு கொடுக்கறது, தண்ணீர் பந்தல் போடுறது, பூஞ்சோலை அமைக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பெரியவர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காரு. இவர் என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச நாளில் இவர் வந்துட்டு சமண மதத்தினரால் கொஞ்சம் ஈர்க்கப்பட்டு அந்த சமண வழியில் போயிடுறாரு. அது வந்துட்டு திலகவதி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சிவபெருமான் மேலே தான் பற்று இருக்கும். ஸோ அவங்க பாட்டில் சிவபெருமானை நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்து சமண வழியில் போயிட்டாரு. அந்த மதம், அந்த ஒரு இதுதான் சமணர் மதம் தான் பெரிய மதம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அவர் பாட்டில் இருக்கார். இது என்னன்னா, திலகவதி அவங்களுக்கு வந்துட்டு பிடிக்கலை. என்ன பண்ணுறாங்கன்னா, சிவபெருமான்கிட்ட சொல்கிறாங்க, என் தம்பியவும் உன்னையவே வணங்குற மாதிரி ஒரு மனசை மாற்றி இங்கே கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, நைட்டில் சிவபெருமான் வந்துட்டு அந்த திலகவதியார் கனவுல போயிட்டு சொல்கிறாங்க, உன்னுடைய தம்பிக்கு வந்துட்டு ஒரு நோயை வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். அது என்னன்னா வெப்பமாக இருக்கக்கூடிய சூளை நோய், கொடிய சூளை நோயை நான் வந்து கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் உன் தம்பி உங்ககிட்டயே வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மருள் நீக்கியாருக்கு திடீர்னு பயங்கரமான வலி, வயிறு வலி, பாம்பு விஷம் தலைக்கேறுற மாதிரி அப்படி ஒரு வலி. அப்போ அந்த சமணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணி பார்க்குறாங்க, அவருக்கு மருத்துவம் பண்ணி பார்க்குறாங்க, சுத்தமாக கேட்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு அறையில் வச்சு அவங்கள தனியாக விட்டுட்டு போயிடுறாங்க எல்லாரும். அப்போ இவருக்கு பயங்கரமான வலி. இதை வந்து தன்னுடைய சகோதரிக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட இருந்த ஒருத்தர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. இவரும் போய் சொல்கிறாரு, ஐயா அம்மா உங்களுடைய தம்பிக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியலை, அவர் வந்து உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு அப்படின்னு. அவங்க சொல்லிட்டாங்க, நான் அங்கெல்லாம் வரமாட்டேன், என்னால் இங்கே சிவத்தொண்டு ஆற்றுறதுலேருந்து அங்கே வர முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மருள் நீக்கியார் வந்துட்டு நம்மளே இங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை உடை ஒன்றை உடுத்தி தன்னை ஃபுல்லாக போத்திக்கிட்டு அவங்க திலகவதியார் இருக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. போனதுக்கப்புறமா திலகவதியார் சொல்கிறாங்க, நீ வந்து சிவபெருமானோட காலடியில் விழுந்து வணங்கு, உனக்கு எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வணங்கினோடனே இவரோட வலியெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. அப்போ தான் இவர் சிவாய நம அப்படின்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்கிறாரு. சொல்லிட்டு மருள் நீக்கியார் வந்துட்டு அந்த ஒரு சமய மதம், அதாவது சைவ மதம் இருக்கு இல்லையா, சைவ சமயம், அதை வந்து ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா இவங்க வந்துட்டு அந்த ஒரு சமண மதத்துலேருந்து விலகி இங்கேயே வந்துட்டார். அதுக்கப்புறமா இங்கே இருந்துக்கிட்டு சிவபெருமானுக்கு பிடித்த மாதிரி நிறைய பாடல்களை வந்து பாட ஆரம்பிக்கிறாரு. அவருடைய நாவால் பாடுற அந்த ஒரு அந்த ஓசை வந்து சிவபெருமானுக்கு ரொம்பவே பிடிச்சி போய், இனிமே நீ திருநாவுக்கரசர் அப்படின்னு நீ அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால தான் இவரை நம்ம திருநாவுக்கரச நாயனார் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம்.